என் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். துபாயிலிருந்து உங்கள் சேரி பையன் உளுந்தூர்பேட்டை AR Palaniswami. இன்று ஆகஸ்ட் 17 தலைவர் தொல் திருமாவளவர் அவர்களின் பிறந்த நாள் இன்று. அவரது பிறந்த நாளை உலகெங்கும் தமிழர் எழுச்சி நாள் என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நாளை நான் துபாயிலிருந்து வாழ்த்து தெரிவிக்கணும் என்ற ஆசை, அது நிறைவேறிவிட்டது. நான் துபாயில் இருந்தாலும் சொந்த ஊரில் இருப்பது போல் இருக்கிறேன் உறவுகளே. ஆனால் சொந்த ஊரில் இருக்கும் பொழுது ஏதோ வெளிநாட்டில் இருக்கும்போது அந்த ஒரு உணர்வு தெரிகிறது. யோசிச்சு பாருங்க உறவுகளே. சாதி, மனம், மொழி எல்லாத்தையும் கடந்து அனைத்து மக்களுக்காகவும் ஓய்வெடுக்காமல் போராடி வரும் மகத்தான தலைவனை மீண்டும் ஒரு முறை வாழ்த்துகிறேன். வாழ்க பல்லாண்டு, பல்லாண்டு நீ வாழ்க தலைவா. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.